ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி JEE main ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். For alpha comma beta gamma not equal to zero, if sine inverse of alpha plus sine inverse of beta plus sine inverse of gamma equal to pi and alpha plus beta plus gamma into alpha minus gamma plus beta equal to three into alpha beta, then gamma equals அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா root three by two, second option root three, third option one by root two, fourth option root three minus one divide by two root two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்குறோம். அதாவது alpha comma beta gamma not equal to zero, sine inverse of alpha plus sine inverse of beta plus sine inverse of gamma equal to pi மற்றும் alpha plus beta plus gamma into alpha minus gamma plus beta equal to three alpha beta எனில் காமாவின் மதிப்பு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Alpha beta gamma not equal to ஜீரோன்னு சொல்லிட்டாங்க. அதாவது alpha not equal to zero, பீட்டாவும் not equal to zero, next காமாவும் not equal to zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Next sine inverse of alpha plus sine inverse of beta plus sine inverse of gamma அதோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபா அப்படின்றத நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம். Next sine inverse of beta அப்படின்றத பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். சைன் இன்வர்ஸ் ஆஃப் காமா அப்படின்றத நம்ம என்ன எடுத்துக்கிறோம், சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே என்ன இருக்குது, alpha not equal to zero, beta not equal to zero, gamma not equal to zero. Okay, இப்போ சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு பேல ஏ, சைன் இன்வர்ஸ் ஆஃப் பீட்டாவுக்கு பேல பி, சைன் இன்வர்ஸ் ஆஃப் காமாவுக்கு பேல சின்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்போ இது என்ன மாறிடும் அப்படின்னா A plus B plus C equal to pi. எது இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறிடும்? A plus B plus C equal to pi அப்படின்னு மாறிடும். ஓகே, இப்போ இந்த இடத்துல B plus C equal to எப்படி எழுதிக்கலாம்? B plus C equal to pi minus A அப்படின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி தான் A equal to pi minus of B plus C அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த இடத்துல sine of B plus C என்ன கிடைக்கும்? Sine of B plus C equal to sine of pi minus ஏன்னு கிடைக்கும். Sine of pi minus A அப்படின்னா sine of pi minus theta ஃபார்மேஷனில் இருக்குது. பை மைனஸ் டீட்டானா எந்த கால்வெட்டு பகுதியில் வரும்? இரண்டாவது கால்வெட்டு பகுதி. இரண்டாவது கால்வெட்டு பகுதியில் சைனும் அதோட தலையிலையும் பாசிட்டிவ். அப்போ so sine of pi minus A என்ன கிடைக்கும்? சைன் ஏ அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Alpha plus beta plus gamma into alpha minus gamma plus பீட்டான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம இதை மாற்றி எழுதிக்கிறோம். என்ன அப்படின்னா ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா மைனஸ் காமான்னு எழுதிக்கிறோம். ஸோ அப்போ அதை எப்படி எழுதிக்கலாம்? Alpha plus beta plus gamma into இதை எப்படி எழுதிக்கிறோம்? Alpha plus beta minus gamma equal to three alpha beta. இதோட மதிப்பு மாறாது. ஏன் அப்படின்னா இங்கே ப்ளஸ் பீட்டா அதை எழுதியிருக்கோம், மைனஸ் காமா அடுத்து எழுதியிருக்கோம். ஏன் அப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கேயும் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா இருக்குது, இங்கேயும் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. ஸோ அப்போ இதை வந்து என்ன ஃபார்மேஷனில் கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா A plus B into A minus B. A plus B into A minus பியை நம்ம எப்படி எழுதிக்கலாம் சொல்லுங்கள்? Very good. எப்படி? A square minus B square. ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இங்கே அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Alpha plus beta the whole square minus gamma square equal to three alpha beta. இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? A plus B the whole square ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அப்போ A plus B the whole square formula என்ன? A square plus B square plus two A B. So அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Alpha square plus beta square plus two alpha beta minus gamma square equal to three alpha பீட்டான்னு வந்துடும். இப்போ இந்த டூ ஆல்ஃபா பீட்டா இருக்குது ப்ளஸில், அதை ரைட் சைடு கொண்டு வாங்க. அப்போ என்ன ஆயிரும்? மைனஸ் டூ ஆல்ஃபா பீட்டா வரும். ஸோ அப்போ அடுத்த step alpha square plus beta square minus gamma square equal to three alpha beta minus two alpha beta. So இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Alpha square plus beta square minus gamma square equal to alpha beta. Okay, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்றது என்னது அப்படின்னு பார்க்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லை, இங்கே நம்ம சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபா அப்படின்றது என்ன எடுத்திருந்தோம்? ஏ.
அதே மாதிரி தான் சைன் இன்வர்ஸ் ஆஃப் பீட்டா அப்படின்றது என்ன எடுத்திருந்தோம்? Capital B. அதே மாதிரி தான் சைன் இன்வர்ஸ் ஆஃப் காமா அப்படின்றது என்ன எடுத்திருந்தோம்? கேபிட்டல் சி அப்படின்னு எடுத்திருந்தோம். ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஈக்குவல் என்ன கிடைக்கும்? சைன் ஏ. அதே மாதிரி தான் beta equal to sine B, gamma equal to sine C. அப்போ இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா தென் காமா ஈக்குவல்ஸ் காமாவோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். காமா அப்படின்றது சைன் சி. ஓகேங்களா? சரி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா ஆல்ஃபாவுக்கு பதிலாக சைன் ஏ, பீட்டாவுக்கு பதிலாக சைன் பி, காமாவுக்கு பதிலாக சைன் சி. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? Sine square A plus sine square B minus sine square C அப்படின்னு கிடைக்கும். ஆல்ஃபா பீட்டா அப்படின்னா sine A into sine B. ஓகேங்களா? சரி. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? சைன் ஸ்கொயர் ஏ அப்படி எழுதிக்கிறோம். ப்ளஸ் இங்கே sine square B minus sine square C அப்படின்னு இருக்குது. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sine of B plus C into sine of B minus C அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த right side sine A into sine B அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஓகே. எதுக்காக அப்படின்னா இங்கே வந்து சைன் ஸ்கொயர் ஏ இருக்குது, இங்கே வந்து ரைட் சைடில் சைன் ஏ அப்படின்னு இருக்குது. இந்த ரெண்டு டேர்மை யூஸ் பண்ணி நம்ம சைன் ஏ டேர்ம் கொண்டு வர்றதுக்காக இதை மாற்றிக்கிறோம். ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த sine of B plus C பேரில் நம்ம என்ன எழுதிக்கலாம்? சைன் ஏ அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன் அப்படின்னா லாஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம பார்த்துருந்தோம் சைன் ஆஃப் பி ப்ளஸ் சினா சைன் ஆஃப் பை மைனஸ் சின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ சைன் ஏ அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sine squared A sine squared A plus sine A. ஏன் அப்படின்னா sine of B plus C equal to sine A into sine of B minus C, sine of B minus C equal to sine A into sine B. Okay. இப்போ இதில் வந்து எல்லாத்துலேயும் சைன் ஏ காமனாக இருக்குது. ஸோ சைன் ஏ காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா சைன் ஏ கிடைக்கும். ப்ளஸ் இங்கே என்ன கிடைக்கும்? Sine of B minus C மட்டும் கிடைக்கும். ஈக்குவல் டு இங்கே என்ன கிடைக்கும்? Sine A into sine B. Okay. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைன் ஏ இருக்குது, இங்கே சைன் ஏ என்னது கேன்சல் பண்ணலாமா பாருங்கள். Very good. ஏன் கேன்சல் பண்ணுறோம்? Sine A not equal to ஜீரோவாக இருக்கணும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா அப்படின்றது என்னது? சைன் ஏ, அது not equal to zero. அதே மாதிரி தான் பீட்டா அப்படின்றது என்னது? சைன் பி, அதுவும் not equal to zero தான். காமா அப்படின்றது என்னது? சைன் சி, அதுவும் என்னது? Not equal to zero தான். ஏன்னா alpha beta gamma not equal to ஜீரோன்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஆல்ஃபா அப்படின்றது நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? சைன் ஏ, பீட்டா அப்படின்றது சைன் பி, காமா அப்படின்றது சைன் சி. இது எல்லாமே not equal to zero. So அப்போ இந்த இடத்துல சைன் ஏவையும் சைன் ஏவையும் கேன்சல் பண்ணலாம். எப்போ? Sine A not equal to zero அப்படின்றது கொடுத்துருந்ததுனால தான். ஓகேங்களா? சரி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா sine of B minus C இருக்குது, இங்கே சைன் ஏன்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த ஆங்கிள் வந்து பி ப்ளஸ் சியில் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அப்போ இந்த சைன் ஏக்கு பதிலாக நம்ம என்ன கொடுத்துக்கிறோம் அப்படின்னா sine of B plus C அப்படின்னு கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sine of B plus C plus sine of B minus C equal to sine B. ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sine of B plus C அப்படின்னா என்ன கிடைக்கும்? Sine B cos C plus cos B sine C அப்படின்னு கிடைக்கும். ப்ளஸ் இங்கே sine of B minus C இருக்குது. ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sine B cos C minus cos B sine C அப்படின்னு கிடைக்கும். இந்த ரைட் சைடு என்ன இருக்குது? சைன் பி மட்டும் இருக்குது. ஓகே, சரி, இப்போ இதில் எதாவது கேன்சல் ஆகும் பாருங்கள். Minus cos B sine C plus cos B sine C. இங்கே சைன் பி காஸ் சி இருக்குது, இங்கே ஒரு சைன் பி காஸ் சி. அப்போ எத்தனை டைம்ஸ் கிடைக்கிது? Two times. So அப்போ two times of sine B into cos C equal to sine B. நம்ம இப்போ பார்த்துருந்தோம் சைன் பியோட வேல்யூ என்னது? Not equal to zero அப்படின்னு. ஸோ அப்போ இந்த இடத்துல sine B sine B cancel ஆயிரும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Two cos C equal to ஒன்று. ஏன்னா இங்கே sine B sine B cancel ஆயிரும், இங்கே என்ன வரும்? ஒன்றுன்னு இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ left side two cos C, right side ஒன்று மட்டும் இருக்குது. சரி, அப்போ காஸ் சி ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? One by two. Okay, but நம்மளுக்கு என்ன வேணும்? காமாவோட வேல்யூ. காமா அப்படின்றது என்னது? Sine C. இப்போ சைன் சியை எப்படி எழுதிக்கலாம்? Sine C equal to square root of one minus cos square C. So அப்போ sine C equal to square root of one minus one by two the whole square. அப்போ என்ன கிடைக்கும்? ஒன் பை ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இதை சிம்ப்ளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Equal to square root of four minus one divide by four. So sine C equal to square root of three by four.
இப்போ ரெண்டுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது த்ரீக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் ரூட் த்ரீ அப்படின்னு வந்துடும். ஃபோருக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தால் டூ அப்படின்னு வந்துடும். சைன் சி அப்படின்றது என்னது? காமா. ஸோ அப்போ gamma equal to root three by two. So அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடச்சிருக்கு? Root three divide by two. இப்போ நம்ம கொஸ்டினில் போய் செக் பண்ணுவோம் எந்த ஆப்ஷன் கரெக்டு அப்படின்னு. ஓகே, இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ரூட் த்ரீ டிவைட் பை டூன்னு வந்திருக்கு. ஸோ இதுதான் சரியான விடை. இது வந்து பார்த்திங்கன்னா ரூட் த்ரீ வந்திருக்கு, இது ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட் இது ஒன் பை ரூட், இதுவும் ஆன்சர் இல்லை. இது root three minus one by two ரூட்டுன்னு வந்திருக்கு, இதுவும் ஆன்சர் இல்லை. ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வந்துருந்துச்சு அப்படின்னா root three by two, option A அப்படின்றது தான் சரியான விடை. ஓகேங்களா? சரி, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.